Astro Prasad viewers அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு வீடியோ வந்து உங்களால் ஈஸியாக பார்க்க முடியும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, சிம்ம ராசிக்கு மார்ச் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல இந்த மாதம் உங்களுடைய கிரகநிலைகள் என்ன அப்படின்னு வந்து நம்ம பார்க்கும்போது, உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தில் சூரியன் மற்றும் சனி இருக்கக்கூடிய காலகட்டம். உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல கேது, எட்டாம் இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ராகு, சுக்கிரன், புதன் இந்த மூணுமே இருக்குது. பத்தாம் இடத்துல குரு மற்றும் சந்திரன் இருக்காங்க ஆரம்பத்தில். பதினொன்றாம் இடத்துல செவ்வாய் இருக்கக்கூடிய காலகட்டம். செவ்வாய் வந்து வக்ரமாக இருப்பார். ஸோ இந்த சிம் சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மார்ச் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து நம்ம பார்க்கும்போது முக்கியமான ஒரு கிரக பயிற்சி என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா சனி பயிற்சி மார்ச் இருபத்தொம்போது, அதாவது திருக்கணித பஞ்சாங்கப்படி மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி சனி பகவானானவர் உங்கள் ராசியிலேருந்து ஏழாம் இடத்துலேருந்து எட்டாம் இடத்துக்கு மாறுகிறார். அதாவது அஷ்டம சனியாக வர இருக்கிறார். இதுதான் வந்து மிகப்பெரிய ஹைலைட் இந்த மார்ச் மாதத்தை பொறுத்த வரைக்கும். இந்த அஷ்டம சனி அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கடுமையான காலகட்டம். அகப்பட்டவனுக்கு அஷ்டம சனி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது இது எப்படி இருக்கும் அப்படின்னா, அதாவது ஒரு ரெண்டு ஒரு ரெ ஒரு செவுரு ரெண்டு பக்கம் செவுரு இருக்குன்னா அந்த செவுத்துக்கு நடுவில் நிற்க வச்சு குத்து குத்துன்னு குத்து, ஓம குத்துன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி இந்த பக்கமும் நவர முடியாது உங்களால், அந்த பக்கமும் நவ நவர முடியாது. அகப்பட்டவனுக்கு அஷ்டம சனி அப்படின்றது தான். ஓகேங்களா? இதோட எஃபெக்ட் வந்து மார்ச் இருபத்தொம்போது தான் ஆரம்பம். ஆனால் இதோட எஃபெக்ட் வந்து கடந்த ஆறு மாதமாகவே சிம்மராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக தெரியும். தெரியாமலாம் இருக்காது. நிறைய பேருக்கு ஒரு ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கும், நிறைய பேர் கடனில் சிக்கியிருப்பீங்க, நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா சில பேரோட எதிரி, அதாவது ப பஞ்சாயத்தில் சிக்கியிருப்பீங்க, கோர்ட்டு கேஸுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் இருக்கலாம். ஸோ இந்த மாதிரிலாம் வந்து நிறைய இருக்குது. ஸோ அதோட மார்ச் இருபத்தொம்போது தான் வந்து சனி பகவான் எட்டாம் இடத்துல வர இருக்கிறதுனால ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கக்கூடிய காலகட்டம். சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் புது முயற்சிகள் எதையும் இப்போது செய்ய வேண்டாம். ஓகேங்களா? ஆல்ரெடி என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்களோ அதையே பண்ணுங்கள். அதாவது சும்மா இருங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். சும்மா இருங்கன்னா என்ன சும்மா இருங்க அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, ஆல்ரெடி நீங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்களோ அதை பண்ணுங்கள், தப்பு கிடையாது. நான் புதுசாக ஒரு இந்த வேலையை விட்டுட்டு புது வேலைக்கு போகிறேன் அப்படின்னு ஆரம்பித்தான்னா ஆரம்பிச்சிங்கன்னா இந்த வேலை இருக்கும். இந்த வேலையை விட்டிங்கன்னா இன்னொரு வேலை டக்குன்னு கிடைக்காது. டக்குன்னு கிடைக்காது இல்லை, கிடைக்கவே கிடைக்காது இப்போதைக்கு. ஸோ அதனால் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. அஷ்டம சனிலாம் வேலையை விடவே கூடாது. வேலையை விட்டிங்கன்னா திருப்பி கிடைக்காது. அது ஒன்று. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா, பணமே இல்லாதவங்க கூட வந்து அஷ்டம சனியில் ரெண்டாயிரம் மூவாயிரம் மாதிரி ஏமாந்து போவாங்க. ஸோ அதனால் எக்காரணம் கொண்டும் யாரை நம்பியும் பணத்தை வந்து கொடுக்காதீர்கள். ஓகேங்களா? ஒரு பணத்தை ஒருத்தர்கிட்ட கொடுக்குறீங்கன்னா ஒரு முறைக்கு நாலு முறை வந்து யோசிச்சு பாருங்கள்.
டக்குன்னு நம்பவே கூடாது. சிம்மராசிக்காரர்கள் ரொம்ப அலர்ட்டாக இருக்கக்கூடிய காலகட்டம். ஓகேங்களா? அதுவும் மார்ச் மாதம் பாதிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசி அதிபதியும் சூரிய சனி பகவானோடு சேர்ந்து எட்டாம் இடத்துல போய் அமர இருக்கிறதுனால ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அதுலேயும் வந்து மார்ச் மாதம் இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது இந்த மூன்று நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். சிம்ம ராசிக்கு வந்து ரொம்ப கடுமையான காலகட்டமாக இருக்குது. அதாவது உடல்நிலையிலும் சரி, வண்டி வாகனத்தில் போகவே கூடாது. சிம்மராசிக்காரங்க மார்ச் மாதம் இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது அந்த மூன்று நாட்களில் பெரிய அடி உயரத்துக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இருபத்தொம்போது தான் அஷ்டம சனி ஆரம்பம். ஆரம்பிக்கிற அன்றைக்கே வந்து அடி உயரத்துக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. இது ஃப்யூச்சரில் எத்தனை பேர் இந்த வீடியோவை பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ண போகிறீங்களோ இல்லை கான்டாக்ட் பண்ண போகிறீங்களோ தெரில. ஏன்னா இப்போயே சொல்லிடுறேன், ஓகேங்களா? இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது அந்த மூன்று நாட்கள் ரொம்ப ஜா கவனமாக இருக்கணும். யாரையும் நம்பி பணம் கொடுக்காதீங்க. எந்த ஒரு புது முயற்சிகளையும் ஆரம்பிக்காதீங்க. ஆல்ரெடி பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்கன்னா அதை அப்படியே கண்டினியூ பண்ணுங்க தவிர்த்து எக்ஸ்டெண்ட் பண்ணாதீங்க. நான் இது பெருசு பண்ணுறேன், அதை பண்ணுறேன், இதை பண்ணுறேன், மாற்றுறேன், அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணக்கூடிய நேரம் கிடையாது. நீங்கள் சனி சாதகமாக இருக்குதுன்னா நீங்கள் என்ன வேணாலும் பண்ணலாம். ஓகேங்களா? ரொம்ப கடுமையாக நமக்கு எதிராக நிற்கும்போது, நம்ம வினைகள் நமக்கு எதிராக நிற்கும்போது நமக்கு எதையும் பண்ணாமல் சும்மா இருந்துட்டோம் அப்படின்னாவே நீங்கள் தப்பிச்சிருவீங்க. சரிங்க சார், மோசமாக தான் இருக்குது, ரொம்ப கடுமையாக இருக்குது, நான் என்ன சார் பண்ணணும் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உக்ரமான தெய்வத்தை வந்து வழிபட்டுட்டு வாங்க. ஓகேங்களா? ஒன்று துர்க்கையம்மன், இல்லைன்னா வந்து காளி தேவி, காளி தேவி, காளியம்மன். துர்க்கையம்மன் வழிபாடு, காளியம்மன் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, இந்த மாதிரி வழிபாடுகளை வந்து தொடர்ந்து நீங்கள் பண்ணிட்டு வரும்போது மிகப்பெரிய பிரச்சனைகள் கூட வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக நீங்கள் சிக்க மாட்டீங்க. ஒரு சிக்கிட்டிங்கன்னா அதுலேருந்து வெளில வர்றது ரொம்ப கஷ்டம். ஓகேங்களா? இப்போவே நீங்கள் வந்து சிம்மராசிக்காரர்கள் வந்து இந்த மூன்று வழிபாட்டில் ஏதாவது ஒரு வழிபாட்டை தொடர்ந்து ஆரம்பிச்சிருங்க. சரிங்களா? அதாவது ஒன்று, தொடர்ந்து காளியம்மன் கிட்ட சரணடைஞ்சிருங்க, காளியம்மன் வழிபாடு பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா துர்க்கை அம்மன் வழிபாடு பண்ணுங்க. ஓகேங்களா? அதுவும் விட்டிங்கன்னா மாரியம்மன் வழிபாடு, இந்த மாதிரி உக்ரமான பெண் தெய்வ தெய்வங்களோட வழிபாடு பண்ணலாம், அது ரொம்ப நல்லது. அப்படியும் இல்லைன்னா ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணலாம். இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் கிட்டேருந்து உங்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு மாபெரும் மந்திரம். அதாவது எப்படின்னா, சனியோட ஃப்ரீக்குவன்சி இப்போ அதிகமாகுது உங்களுக்கு சிம்ம ராசிக்கு. அதாவது அதை சனியோட ஈர்ப்பு விசை வந்து சிம்ம ராசிக்காரர்களுக்கு இப்போ அதிகமாகுது. அதுதான் பிரச்சனையே. இப்போ ஆட்டோமேட்டிக்காகவே வந்து இப்போ நீங்கள் வந்து அது அதிகமாகுது, நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் இப்போ நீங்கள் ஒரு தெய்வத்தோட ஃப்ரீக்குவன்சியில் நீங்கள் கனெக்ட் ஆகுறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஆஞ்சநேயர்கிட்டயோ, காளியம்மன், துர்க்கையம்மன் இவங்களோட தான் நீங்கள் கனெக்டிங்லேயே இருக்கிறீங்க. அந்த வழிபாடு பண்ணிகிட்டே வரும்போது உங்கள் உங்கள்கிட்ட ஒரு ஒளி இருக்குது. உங்கள் ஆறா உங்கள் ஆறாவும் அந்த தெய்வத்தோட கனெக்ட் ஆகுது, அந்த ஒளியோட கனெக்ட் ஆகுது அப்படின்னா நிச்சயமாக வந்து சனி பகவானோட ஈர்ப்பு விசைலாம் உங்களை ஒன்றும் பண்ணாது.
இதுதான் சூட்சமம். ஸோ இந்த சூட்சமத்தை மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வரீங்க அப்படின்னா பெரிய பிரச்சனைகள் எதுவுமே வராது வராது. நிறைய பேருக்கு இப்போ இப்போவே நிறைய பிரச்சனை இல்லாமல் இருக்கலாம். ஆனால் வந்து மார்ச் இருபத்தொம்போதுக்கு அப்புறம் நிறைய பிரச்சனைகள் வருவதுக்கும் வாய்ப்புகள் உண்டுன்றதுனால ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. வீட்டில் இருக்கிறவங்களோட பெரிய பிரச்சனை பண்ணாதீங்க. அவங்களே பிரச்சனை பண்ணாலும் நீங்கள் வந்து கொஞ்சம் விலகி சூசகமாக இருந்துக்கோங்க. அந்த பிரச்சனையை கண்டினியூ பண்ணாதீங்க. உங்களை யாருனா சீன்னா கூட உங்களை வேலை செய்கிற இடத்துக்குள்ளே இடத்துல கூட வந்து பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்காரர்களுக்கு இப்போ தான் வந்து உங்களை அசிங்கப்படுத்துவாங்க. ஏன்னா அஷ்டம சனின்றதுனால வரப்போகிறதுனால மார்ச் இருபத்தொம்போதுலேருந்து உங்களை வந்து எப்படியாவது வேலையை விட்டு தூக்கணும் அப்படின்றது தான் சனியோட பிளான். ஓகேங்களா? அதை வந்து நீங்கள் வந்து உங்களை இப்போ தான் அவமானப்படுத்துவாங்க. ஜென்ரலாகவே சிம்மராசிக்காரர்களாகிய நீங்கள் வந்து கொஞ்சம் புகழ்ந்தால் உங்ககிட்ட காரியத்தை சாதிச்சுக்கலாம். ஆனால் இப்போ என்ன நடக்கும்னா உங்களை வந்து அவமானப்படுத்துகிற மாதிரி படுத்தி அதை தாங்க முடியாமல் வேலையை விட்டுட்டு மறுபடியும் இன்னொரு வேலை கிடைக்காம அதோட பெரிய அவமானமாக இருக்கும். இதுக்கு அங்கேயே அங்கேயே இருந்திருக்கலாம் போல இருக்குது அப்படின்ற மாதிரி இருந்திருக்கும் இருக்கும் உங்களுக்கு. அதனால் ஒரு முறைக்கு நாலு முறை வந்து வேலையில் மாற்றம் செய்யும்போதோ இல்லை வேலையை விடும்போதோ கொஞ்சம் யோசித்து பார்த்து செயல்படுவது நல்லது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சிம்ம ராசிக்காரர்கள் வந்து உங்களுக்கு பிரச்சனை வருதுன்னா ஒன்று மகர ராசிக்காரங்களால் வரும், இல்லைன்னா மீன ராசிக்காரர்களாக வரும். ஓகேங்களா? இந்த ரெண்டு ராசிக்காரர்களுக்கும் உங்களுக்கும் பெருசாக ஆகாது. நல்லவங்க கெட்டவங்க அப்படின்லாம் சொல்ல வரல, அந்த சிஸ்டமே அப்படி தான். ஓகேங்களா? ஸோ அப்போ வந்து நான் சொன்ன பாயிண்டெல்லாம் வந்து நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாவே உங்களுக்கு இந்த கெட்ட நேரத்துலையும் பெரிய கெடுதல்கள் வராமல் உங்களால் பாதுகாத்து கொள்ள முடியும். ஸோ உங்களது கேள்விகள் எதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜாதகம் பார்க்க விருப்பப்படுறவங்க வந்து ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நன்றி.